புதன்கிழமை அன்றைக்கு போய் ஹயக்ரீவரை வழிபாடு செய்கிற போது கல்வியில முதல்ல நாட்டம் வரும். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, இப்போ இந்த கோவிலுக்கு போனாவே எக்ஸாம்ல மார்க் வந்துருமா, படிச்சிருவாங்களா? இல்லை, எதுக்கு கோவிலுக்கு போக சொல்றோம்? கோவிலுக்கு போனால் மார்க் வரும் அப்படின்றதுக்காக போக சொல்ல, படிப்புல நாட்டம் வரும். படிக்கவே மாட்டேங்கிறான் பையன், எப்போ பார்த்தாலும் டிவி, எப்போ பார்த்தாலும் ஃபோனு, எக்ஸாம்னா கூட பயம் இருக்க மாட்டேன்தா. அப்ப Hayagrivar வழிபாடு செய்கிற போது படிப்பில் நாட்டம் வரும். படிப்புல நாட்டம் வந்துச்சுன்னா மார்க் வரும். இவ்வளவுதான் விஷயம். கோவிலுக்கு போனாவே மார்க் வந்துருமா? இல்லை.